இப்போ எல்லா நிகழ்வுகளையும் ஓரளவுக்கு இங்கே என்ன நடக்கு அப்படிங்கிறத வந்து உற்று நோக்குனவங்க, உயர்வாக கவனித்தவங்க தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களும் வரும் காலங்களில் சட்சங்கம் இங்கே ரொம்ப நடக்கும். கலந்திருந்து அங்கே வண்டானம் எல்லைக்கு வந்து கோமாதா பூஜையை பார்த்துக்கோங்க எல்லாரும். உங்களை வந்து இவ்வளோ நேரம் பேசுனது வந்து எப்படி வாழ வேண்டும், அதாவது வாழும் கலை வாழும் கலைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஒரு கலையும் வாழ வைக்கக்கூடிய கலை கிடையாது. அவங்களோட கல்லாவை நிரப்பதுக்காண்டி உங்கள்கிட்ட உள்ள விஷயங்களை வாங்கிறதுக்காக உங்களை மூளை சலவை செய்கின்ற வேலையை தான் வாழும் கலை வாழும் கலை வாழும் முறை வாழும் யோகம் ராஜயோகம் அது இதுன்னு ஒன்றுமே தெரியாதவங்க விளம்பரம் கொடுத்து அவங்களுக்கு ஆட்கள் சம்பளம் கொடுத்து ஆட்கள் வச்சுருப்பாங்க. இப்போ மாரிச்சாமிக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்தோமா, அவருக்கு இவருக்கு சம்பளம் கொடுக்கமா, நம்புதீங்களா? நீங்கள் உங்கள் ஊருக்காரங்க தானே, உங்கள் ஊரில் உள்ள உங்களோட உங்கள் உறவினர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க இவங்க சொல்லுதாங்க. சபைக்கு வந்து பார்த்தவங்க ஒரு நாள் தங்கி இருக்கிறவங்க அங்கே என்ன நிகழுது, என்ன காட்சிகள் கிடைக்கி, அந்த பிரபஞ்ச சபை வளாகத்தில் அந்த சிவகூரை தலத்தில் வந்து தங்கி இருக்கும்போது நைட்டு என்ன நிகழுது, என்ன அற்புதங்கள்லாம் நிகழுது, தேவர்கள் சித்தர்கள் எப்படி காட்சி கொடுக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உணர்வு பூர்வமாக நீங்கள் உணர்ந்தீங்க. இருக்கிற சீடர்கள் எல்லை தாண்டி இருக்காங்க. சீடர்கள் வந்து சிங்கப்பூர், மலேசியா எல்லா நாட்டுகள்லையும் இருக்கிறாங்க. நியூசிலாந்து எல்லா நாட்டிலையும் இங்கே தூர தேசத்தில் இருக்காங்க. வர முடியாதவங்க இருக்காங்க, சபைக்கு வர முடியாதவங்க இருக்காங்க. வந்தே இல்லாத சீடர்களும் சபைக்கு இருக்காங்க. ஏன்னா இந்த யூடியூப் வழியாக பார்த்து அவங்க இதோட ஆற்றலை புரிஞ்சு அவங்களா தவம் இருந்து ஆன சூட்சம சீடர்கள் ரொம்ப இருக்காங்க. அங்கெல்லாம் இருந்து தூர தேசங்கள்லாம் இருந்து வர முடியாத ஆட்கள் சில நேரம் கணவர் விட மாட்டார், மனைவி விட மாட்டாங்க, பொருளாதார தடை இருக்கும் வர்றதுக்கு. இப்போ பெங்களூர், மைசூர் அப்படி இடங்கள்ல இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வர்றதுக்கு அவங்களுக்கு பொருளாதார தடைகள் இருக்கும், நெருக்கமான வேலைகள் இருக்கும், நெருக்கடியான வேலைகள் இருக்கும், இயலா நிலையில் இருப்பாங்க. இவங்கெல்லாம் கூட அந்த சாதனங்கள் வாயிலாக பார்த்து சிவசபையின் ஆற்றலை அறிஞ்சு அங்கே இருந்து பயணப்படுதாங்க. சித்தர்களோட தரிசனத்தை, வாழை தேவியோட தரிசனத்தை, அம்பாளோட தரிசனத்தை, அகத்திய பெருமானோட தரிசனத்தை, சிவசபையில் இருக்கக்கூடிய அற்புதமான தகைய கொடிமரத்தில் இருந்து வரக்கூடிய அற்புதமான ஆற்றல் மூலமாக அவங்க சபைக்கே வந்து பயணப்படக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது சூட்சமத்தில். இந்த வாழும் கலை வாழும் கலைன்னா கொடுத்த பிரபஞ்சத்துக்கு எதையாச்சும் கொடுக்கணும்.
பிரபஞ்சத்தில் இருந்து அதான் மாறி மாறி சொல்லப்பட்ட விஷயங்கள் ரெண்டு வரியில் சொல்லிட்டு முடிச்சிருவோம். பிரபஞ்சத்தில் இருந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ பிரபஞ்சத்தை கொடுக்குறது எதுன்னா, நமக்கு எல்லா விஷயங்களையும் கொடுத்த இறைவன், நல்ல காலு கை எல்லா பஞ்ச இந்திரியங்கள், நம்ம வந்து சிந்தையாக தெளிவான சிந்தை கூட இருக்கிறதுக்கு ஆட்கள், உதவிக்கு ஆட்கள், நம்ம அடுத்தவங்கிட்ட பரிமாறிக்கிறதுக்கு நல்ல பாஷைகள், அழகான தமிழ். இங்கே எடுத்துக்கிட்டால் தமிழ் பாஷைகள் வேறு எத்தைய உயிர்களுக்கு இல்லாமல் மனுஷங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கு எதையாச்சும் செய்யலை தான் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற வசதி நிலைகள், இப்போ இருக்கக்கூடிய வண்ண வண்ண கோலங்கள், நம்ம இருக்கக்கூடிய தகுதிகள், நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் வந்த நிலைகள்லாம் பிரபஞ்சம் வாரி வழங்கியிருக்கு. நம்ம அவங்கெல்லாம் வழங்கியிருக்காங்க, அதனால் நம்ம வந்திருக்கோம். நம்மளும் பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச புண்ணிய நிலைகளால் வந்து நற்பரப்பெடுத்து நல்ல விஷயங்கள்ல இருந்திருக்கோம். இந்த ஜென்மத்திலையும் புண்ணியம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா புண்ணியந்தான் கூட வரும், வேற இன்னொன்றும் கூட வரும், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். பாவ புண்ணியங்கிறதுல புண்ணியந்தான் வந்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த நம்ம நம்ம தொடர் தலைமுறைக்கும் நம்ம சென்று அமரக்கூடிய இடம், திக்கு இடம். அடுத்த ஒரு தளம் இருக்குது நமக்கு. நம்மளோட தேகம் பஞ்சபூதங்கள் எடுத்துக்கிட்ட பிறகு ஆன்மா வந்து போய் உட்காரக்கூடிய தளம் இருக்குது. அது எல்லாம் இந்து மதத்தில் எல்லா ஞானிகளும் மகான்களும் சொல்லுதாங்க, உயர் தளத்து இருக்குது, இறை தளம் இருக்குன்னு சொல்லுதாங்க. அந்த பிறவா நிலை கொடுத்து அந்த சிரஞ்சீவி நிலையை கொடுக்குது. அப்படியே இப்போ இருக்கிற மாதிரியே இருப்பிய, சித்த சபையோடு வந்து இருப்பிய, சித்தர்களாக இருப்பிய. அப்படி கொடுக்கக்கூடிய ஒரே சபை அந்த சபை. அதை நோக்கிய பயணத்தை உங்களுக்கு கூப்பிடுது. அடுத்தபடியாக நீங்கள் அங்கேருந்து பணியாற்றையில், சிரஞ்சீவி நிலையில் இருந்து பணியாற்றையில் உங்களோட அந்த விஷயத்துக்குள்ளே தான் உங்களை கொண்டு வரணும். அதாவது உங்களோட சந்ததிகள் இருக்காங்கல்ல, அந்த புண்ணிய நிலைகளில் நல்ல ஆன்மாக்கள் வந்து உங்கள் கொடி வழியில் வந்து பிறக்கு. ஏன்னா நீங்கள் அங்கேருந்து வழி காமிச்சிக்கிட்டே இருப்பீங்க. பற்று பாசம் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒரு ஓரக்கண்ணால் உங்கள் சந்ததிகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ சாமி கும்பிடுறதையெல்லாம், குலதெய்வத்தை கும்பிடுறதையெல்லாம், அப்போ அப்பா அம்மா நாள் அப்பா நாள் நினைவு நாள் கும்பிடுறதையெல்லாம், எங்கள் அப்பா வந்து பேசிச்சு, அம்மா வந்து பேசிச்சு, கனவுல வந்து பேசிச்சு அப்படின்னு சொல்றதையெல்லாம், அவங்களோட அனுக்கிரகத்தை கேட்டு நிற்கைகள்லாம். பிறகு குலதெய்வம்னா என்னென்னா நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் தான். ஒரு சந்ததிக்கு ஒரு எத்தனையோ தலைமுறைக்கு உள்ளவங்க தான் குலதெய்வமாக இருக்காங்கன்னு அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். நம்ம வீட்டில் பிறந்தவங்க தான் நமக்கு குலதெய்வமாக இருக்காங்க. அவங்க ஆற்றல் அதிக புண்ணியமான ஆற்றலாக இருக்க போய் அவங்க குலதெய்வமாக உட்காந்துருந்தாங்க. நாளைக்கு நீங்களும் உங்கள் சந்ததிகளுக்கு வரவங்களுக்கு நீங்கள் குலதெய்வமாக உட்காரக்கூடிய நிலையத்தான் சித்த சபை சொல்லி கொடுப்பு. நீங்கள் அங்கே உயர் அனுக்கிரகம் கொடுத்த உயர் தளவத்தில் அமரையில் நீங்கள் உங்களுக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு குலதெய்வமாக உட்காந்துருவீங்க. ஏன்னா உங்கள் ஆற்றல் பேசும். நீங்கள் சித்தர்களாக இருந்து அந்த சிவானந்த நிலை அடைந்து சச்சித்தானந்த நிலை அடைஞ்சு அந்த சாகா நிலைன்னு சொல்லி சாகாமல் யாரெல்லாம் இருக்க மாட்டாங்க. பூத உடல் தேவைப்பட்டவரை பிரபஞ்சம் கொடுத்த வாங்கின கொடுத்த பிரபஞ்சம் எடுத்துக்கிடும். ஆனால் அவங்க வந்து சிரஞ்சீவிங்கிறது வந்து இப்போ அகத்திய பெருமான் இருக்கார், சிவபெருமான் இருக்கார், முருகப்பெருமான் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், ராமபிரான் இருக்கார், 10 அவதார நிலைகளெல்லாம் இருக்குது, மகாவிஷ்ணு இருக்கார். இவங்கெல்லாம் யாருன்னா இவங்க சிரஞ்சீவியாக இருக்காங்க. சிரஞ்சீவியான்னு அவங்க இருக்காங்களா இல்லையா? அப்போ முருகப்பெருமான் இருக்காரா? சிரஞ்சீவியாக இருக்கார். சிவபெருமான் இருக்காருன்னா யுக யுகமாக இருக்கார், அவர் சிரஞ்சீவியாக இருக்கார். எல்லாரும் சிரஞ்சீவியாக இருக்குங்க. அந்த தன்மைக்கு உங்களை அழைச்சிட்டு போகிற இடம்தான் அங்கே சித்த சபை. அதில் இருந்துக்கிட்டு உங்கள் நீங்கள் இப்போ இந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தால் இதோட முடிஞ்சிடும், இதோட முடிஞ்சிடும். நீங்கள் எங்கே போகிறீங்களோ பிள்ளை எங்கே போகிறீங்களோ தெரியாமல் போயிடும். அந்த சிரஞ்சீவியில் இருக்கையில் உங்கள் கொடி வழிகளையும் இங்கே குலதெய்வமாக இருந்து பார்த்துட்டு வரலாம். நீங்கள் எல்லா விஷயங்களையும் வழி நடத்தலாம். நல்ல ஆன்மாக்கள் வந்து உங்கள் வீட்டில் பிறக்க வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். இது வந்து உங்களுக்குள்ள சுயலாபத்துக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இன்னும் அடுத்து பேரானந்த நிலை, பெருமகா நிலை, இறைநிலை, அதற்கும் தாண்டிய நிலையெல்லாம் அங்கே அருளப்படுது அங்கே சிவசபையில். அதுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு அற்புதமான புதையல். எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டு தேவர்கள்ட்டையும் சித்தர்கள்ட்டையும் சந்தேகம் கேட்டுக்கலாம். நான் அடுத்து என்ன செய்ய, என்ன வியாபாரம் பார்க்க, எனக்கு ஏன் ப்ரமோஷன் வரலை, ஏன் விவசாயத்தில் இப்படி இருக்குது, நான் வேறு எதுக்கும் போகலாமா, என்ன செய்ய, வீடு இந்த இடத்துல வாங்கலாமா, கட்டடம் இந்த இடத்துல கட்டலாமா, நான் இந்த ஊரில் போய் இந்த சொத்தை வாங்கலாமா, இல்லாட்டி இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை சரியான மாப்பிள்ளையா? ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு மாப்பிள்ளை இருக்காருன்னா அந்த தோற்றத்தை பார்த்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது, ஜாதகத்தை பார்த்தும் கணிக்க முடியாது. ஆனால் சித்தர்களுக்கு தெரியும். அவங்க சீடராகையில் அவங்க சொல்லுவாங்க, இது வேண்டாம், இதை முடிச்சுக்கோ. அப்படி தான் சித்த சபையில் எல்லாம் பயணப்பட்டுக்கிட்டு வராங்க. ஜாதகம் இங்கே வேலை பார்க்காதுன்னு சொல்லுது அதுக்கு தான். ஏன்னா சித்தர்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க. கிரகங்கள் வந்து சிவசபைக்கு தொண்டாட்டையில் தூரம் நின்றும். உங்களுக்கு என்ன செய்யணும், பிரபஞ்சத்துக்கு என்ன செய்யணும், துட்டு இருக்கிறவங்கன்னு துட்டு துட்டு காசு பணம்ல பேச வேண்டாம். உங்கள்கிட்ட நீங்கள் அன்பாக இருந்துட்டாலே எல்லா தகுதியும் உங்கள்கிட்ட வந்துடும். அன்பு, அன்பு மயம்தான் சிவமயம். சிவபெருமான் அன்பாக இருக்கிறதுனால அவருக்குன்னு ஏதாச்சும் வச்சுருக்காரா? எந்த விஷயமாச்சும் சிவபெருமான் வச்சுருக்காரா கையில்? எல்லாமே எல்லோரும் தூரப்பட்டதை தூக்கி நம்ம கையில் வச்சுக்கிட்டு அவர் ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு அவர் இருக்கார். எல்லாமே காட்டில் உள்ள விஷயங்களை எடுத்துக்கிட்டு அவருக்கு வீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இருப்பிடமும் கிடையாது. அப்படி இருக்குது, கைலாயம் இருக்குது. இருந்தாலும் சூட்சமத்தில் அவர் எதுவும் வேண்டான்னு எல்லாத்துக்கும் வேண்டியவராக இருக்கார். அவர் எல்லாம் வேண்டான்னு சொல்ல போய் அவர் ஜீரோக்குள்ளே போயிட்டார். ஒன்றுமே இல்லாத நிலைங்கில அவருக்குள்ளே எந்த எந்த வேற்றுமாற்று நிலைகள் கிடையாது. அப்புறம் ஜீரோக்குள்ளே இருந்து, அதான் சொல்கிறாங்களா, பூஜ்ஜியத்திற்குள்ளே இருந்து ராஜ்யம் செய்தது சிவபெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்கள் பூஜ்ஜியம் ஆகையில் உங்களுக்குள்ளே எல்லா விஷயங்களும் வந்துடும். நீங்கள் தேடின்ற நிலைகள் என்னது என்னது நினைக்க நீங்கள் வேணும்னு நினச்சீங்களோ அதப்புறம் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துரும், தேவையானதெல்லாம் கொடுத்துரும்.
முதல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுத்தும், சாந்தத்தை கொடுத்தும். இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? எவ்வளவு கொடுத்தாலும் நமக்கு காணாது. ஆனால் சந்தோஷத்தை கொடுத்தா சந்தோஷமாக இருக்கலாம்ல, அமைதியாக கொடுத்தா அமைதியாக இருக்கலாம்ல, ஆனந்தத்தை கொடுத்தா ஆனந்தமாக இருக்கலாம்ல. இதையெல்லாம் சிவசபை கொடுக்கு. என்ன அது இது இருந்தால் தான் இது அப்படிங்கிறதும் கிடையாது. எதுவும் இல்லாமல் இருந்தால் எல்லாம் அதுக்குள்ளே வந்துடும். அது அந்த தத்துவத்தை அங்கே சொல்லிப்படுது. கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுங்க, உயர்வாக பயணப்பட்டு உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வழி வழி வர்றவங்களையும் நல்ல தர்ம சிந்தனை உள்ளவங்களா, நல்ல யாரையும் இடைஞ்சல் படுத்தி இன்னல் படுத்தி துன்பப்படுத்தி துயரப்படுத்தி தம் வாழ்நிலையை அமைத்து கொள்ளாதவங்களா, யாரையும் ஏமாற்றுறதவங்களா, 4 பேருக்கு உதவி பண்ணுதவங்களா நீங்கள் வளர்க்கையில் அவங்களுக்கு நீங்கள் எதுவுமே சேர்த்து வைக்க வேண்டாம். பிரபஞ்சத்தோடு அவங்கள பயணப்பட சொல்லி கொடுத்துருங்க. அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல விதமான வாழ்க்கை அமைதும், நல்ல சிந்தனை, உயர் சிந்தனை வரும், நல்ல ஞாபக ஆற்றல் வரும். அப்படி தான் சிவசபையோட சீடர்கள்லாம் இருக்காங்க. எவ்வளோ நாளும் சம்பாத்தியம் பண்ணிக்கோங்க, என்னனாலும் செஞ்சுக்கோங்க, ஆனால் தர்ம சிந்தனையோடு இருங்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா தர்ம சிந்தனை இருக்கப்போ தான் நம்ம வந்து கடன் வாங்கினதை கொடுப்போம். பிரபஞ்சத்திட்ட இருந்து நம்ம வாங்கினதை கொடுக்கணும்ல. எத்தனை ஜென்மம், 2 ஜென்மம், ஒரு ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிருந்து அது அடுத்த ஜென்மத்தில் காலி ஆயிடுச்சுன்னா பிரபஞ்சம் கொடுக்கதை நிப்பாட்டிக்கிடும். ஏன்னா நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தால் பிரபஞ்சம், அடுத்தவங்க அக்கௌண்ட்டில் இருந்து நமக்கு எப்பவும் எடுத்து செய்யவே செய்யாது. நம்மளோட அக்கௌண்ட்டில் நம்ம செஞ்ச புண்ணியங்களில் இருந்தால் நமக்கும் தாரை வார்க்கும், நம்மளோட சந்ததிகள் எல்லாருக்கும் தாரை வார்த்து கொடுக்கும். அதை தான் சித்த சபை சொல்லி கொடுக்கு. அது எளிமையாக வந்து அப்படி இருக்கணும், தவம் இருக்கணும், தலைகீழ இருக்கணும், மூச்சு பயிற்சி செய்யணும், பேச்சு பயிற்சி செய்யணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், வாசி கீசி எதுக்குள்ளேயும் போக வேண்டாம். சும்மா வந்து உட்காந்துருங்க. வாழாத விஷயத்தை சித்தர்கள் உங்கள் வீடு தேடி வந்து சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் இப்படி இயல்பில் பேசாமல் சூட்சமத்தில் வந்து சொல்லி கொடுப்போம். சூட்சமத்தில் வந்து நீங்கள் உறங்கையில் வந்து உங்கள் கனவுல இருந்து பதில் சொல்லுதோம். முழிச்சுக்கிட்டு இருக்கையில மூடா காட்சியில் வந்து சொல்லுதாங்க சித்தர்கள். நாங்கள் வந்து பேசுதோம், சித்தர்கள் ரூபத்தில் நாங்கள் வந்து பேசுதோம், சிவபெருமான் ரூபத்தில் நாங்கள் வந்து பேசுகிறோம், முருகப்பெருமான் ரூபத்தில் நாங்கள் வந்து பேசுகிறோம். ஏன் முருகப்பெருமானே வந்து பேசுகிறாங்க. சீடர்கள் ஃபுல்லாக அனுபவப்பட்டவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஊர்லேயும் ஒரு சில அனுபவங்கள் இருந்திருக்கு. வருங்காலங்கள் சபை தொடர்பில் நீங்கள் வரையில் எல்லாரும் கடுமையாக எப்போ பார்த்தாலும் வண்டானத்துக்கு போகணும், பிரபஞ்ச சபைக்கு போக வேண்டும்னா கிடையாது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு உங்கள் வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதிகாலை நேரத்தில் இந்த மண் விளக்குன்னு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. மண் விளக்கு ஏற்றி வைங்க, அத்தனை அஷ்ட லட்சுமிகளும் உங்கள் இல்லம் தேடி வரும். உயர்வான லட்சுமியாக வரும், அமைதியான லட்சுமியாக வரும். அள்ளி கொடுக்கத லட்சுமியாக இல்லாட்டாலும் கூட தேவையான விஷயங்களை உங்களுக்கு கொடுத்து தேவையான நேரங்களில் உதவி செய்து உங்கள் கூடயே இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சமெல்லாம் உங்கள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சபையோட பயணப்படையில் அது என்ன சொல்லுவாங்க, அத்தனை செல்வங்களும் ஒரு செல்வம்னா காசு மட்டும் இல்லை, எல்லா செல்வங்களும் ஆரோக்கியத்தில் இருந்து அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு வழங்கப்படும். அதுக்கு எந்த மாற்று வேற்று கருத்துக்கெல்லாம் கிடையாது. சிவசபையோடு இணைஞ்சிருங்க. சிவசபையில் இப்போ வந்து மாரிசாமிகிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, எங்கிட்ட வந்து வண்டானத்துக்கு வர்றதுக்கு ஒரு மாதிரி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, வேலை இருக்குது, அது இருக்குன்னா யூடியூப்பை பாருங்கள் போதும். அதில் அகத்திய பெருமான், சிவபெருமான், முருகப்பெருமான்லாம் சொல்லுதாங்க. 96 நாட்கள் பாருங்கள் போதுங்காங்க. நீங்கள் 96 நாட்கள் கூட போக வேண்டாம், ஒரு மாதம் பார்த்தா கூட சித்த சபையோட வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்படி ஒரு தளம் உலகத்தில் இல்லைன்னு தெரிஞ்சிரும். இதுதான் உலகம் ஃபுல்லாக நாளைக்கு பரவ போகுது. நாளைக்கெல்லாம் சச்சங்கம் போட்டான்னா சுற்றி உள்ள ஊரில் உள்ள ஜனங்கள் ஃபுல்லாக இங்கே வந்து கூறிடும். இவ்வளோ கூட்டத்திலெல்லாம் உட்காந்து பார்க்க முடியாது. மண்ட ஓப்பன் அதுக்குள்ளே இங்கே சபையோட கிளை சபைகள் உருவாகலை. இங்கே இங்கே பெரிய விஷயங்கள்லாம் உருவாயிரும். இங்கே கட்டடங்கள்லாம் உங்கள் ஊரில் உருவாயிரும். அதில் உட்காந்தா அடுத்து வரக்கூடிய காலங்களில் சச்சங்கங்கள் பெரிய இடத்துல இருந்து நடக்கும். இங்கே சுற்றி உள்ள ஊர்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இங்கே சச்சங்கன்னா அன்றைக்கி எல்லாரும் வந்துடுவாங்க. பெரிய கூட்டமாக நடக்கும். எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சீடர்கள் ரொம்ப வருவாங்க. இப்போ இந்த கொஞ்சம் சீடர்கள் உட்காந்துருக்காங்களே, இது மாதிரி வருங்காலங்களில் உங்கள் ஊரில் இப்படி கூட்டம் இருக்கும், இன்னும் வரத கூட்டம் இதோட சீடர்கள் கூட்டமே இவ்வளோ கூட்டம் வந்துடும் அப்படிங்கிற. இப்போ உங்கள் அங்கே இங்கே இங்கே என்னத்தையாச்சும் பேசிக்கிட்டு கிடப்பான்னு உங்கள் வீட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே அங்கங்கே படுத்துக்கிட்டு என்னத்தையாச்சும் சொல்லிட்டு கிடப்பாங்கன்னு இருக்கிற ஆளுக்கெல்லாம் பிற்காலங்களில் உங்களோட வந்துடும். என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு உங்களை கேட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்ய அனுகிரகத்தை பார்த்து, ஆமாம் அவங்க கிழிச்சாங்க, எழுதுனவன் ஏட்டை கடிச்சான், படுத்தவன் பாட்டை கடிச்சான் அப்படின்னு ஒரு நிலைகள்லாம் இருக்கும். நல்லவங்களும் இருப்பாங்க. அதுக்காண்டி அவங்க வினை நிலைகள் வந்து இதை புரியாமல் இருக்கும். எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்க. இது ஒரு பெரிய புரட்சி. இது ஆன்மீக புரட்சி. இது வந்து எளிமையான வழியில் இறைவனை வாழும் கலையை எப்படி கற்றுக் கொடுக்குது, இறைத்தன்மையை எப்படி உணருது, இறை வழியில் எப்படி படைக்குது, இறைவனோட எப்படி பயணிக்கிறது, யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் எப்படி பயணிக்குது, பிரபஞ்சத்தில் இருந்து பிரபஞ்சத்தோட சுழல் எப்படி சுழலுது, பிரபஞ்சமாக வாழ எப்படி கற்றுக்கிறது, பிரபஞ்சமாக மாறதை எப்படி கற்றுக் கொடுக்கு, வாழ பிரபஞ்சமே நம்மளாக வாழறதுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குது. அதான் சிவநிலை சித்த நிலைன்னு சொல்லுதாங்கல்ல. அந்த நிலைக்குள்ளே உங்களை வர வைக்கிறது எப்படின்னு அதுக்கு ஒரு தகுதியும் வேண்டாம் உங்களுக்கு. சரணாகதி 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 தான். ஆனா அவன்னா தெரிய வேண்டாம், ஈனா ஈனா தெரிய வேண்டாம், 1 2 3 கூட தெரிய வேண்டாம் யாருக்கும். நான் பள்ளிக்கூடத்துக்கே போகலைன்னு கவலைய வேண்டாம். சித்தர்கள் மகான்கள்லாம் அவங்களாம் அப்படி இப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். ஒன்றுமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்க தான் பெருநிலையில் இருக்காங்க. சிவபெருமானை அதில் தான் இருந்துக்கிட்டு எல்லா ஆட்சியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்ததுக்குள்ளே தான் எல்லா ஆற்றலும் உருவாகுது. விஞ்ஞானமும் அதைத்தான் சொல்லுது. ஒன்றுமில்லாத இடத்துல இருந்தால் ஆற்றல் பெருக்கெடுக்கு அப்படின்னு இப்போ உள்ள விஞ்ஞானிகள் எவ்வளவோ விஷயங்கள் கடித்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பிரபஞ்சத்தோட சத்தம் ஓம்காரம் அப்படிங்கிற விஷயங்களை முதல்ல நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
எங்கே எங்கேயெல்லாம் உள்ள விஞ்ஞானிகள் இப்போ தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப விஷயங்கள் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் இருக்குது விஞ்ஞானத்தில். ஏன்னா மெஞ்ஞானம் பெருங்கடல், அது பெரும் பிரபஞ்சம். அதில் எங்கேயாச்சும் ஒரு எல் முனை அளவைத்தான் விஞ்ஞானிகள் பார்ப்பாங்களே தவிர அந்த விஞ்ஞானிகளுக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்க போய் தான் அவங்களுக்கு பிரபஞ்சத்தோட ரகசியத்தை வந்து இறைவன் எதுக்குன்னா அடுத்தவங்களுக்கு உதவட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி காமிச்சு கொடுப்பாங்களே தவிர இறை சூட்சமத்தை யாரும் உணர முடியாது. இறைவனைத்தான் நம்ம இறைவன் தான் நம்மளை ஆராய்ச்சி பண்ணணும். என்ன செய்தான், ஏது செய்தான், ஒழுங்காக பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுதானா, இல்லாட்டி வேற்று மாற்று சிந்தனைகள் இருக்கானா, அடுத்தவனுக்கு கொடுக்கணும்னு இருக்கானா, அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்கானா, அடுத்தவனை சந்தோஷப்படுத்துதானா, துன்பப்படுதானா அப்படிங்கிறத இறை பிரபஞ்சம்தான் நம்மளை பார்க்குமே தவிர பிரபஞ்சத்தை இங்கே உட்காந்து இந்த பேசுறதில் படிக்கிறதுல அங்கே இங்கே அப்படி ஆராய்ச்சி பண்ணி நான் A + B = C அப்படின்னு ஒரு விஷயம் மாதிரியெல்லாம் இறைவனுக்கு வந்து எந்த ஃபார்முலா கிடையாது கண்டுபிடிக்கிறதுக்கு. இறைவனுக்கு கண்டுபிடிக்கணும்னா ஒரே ஃபார்முலா சரணாகதி. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டா இறைவனே உள்ளே வந்து உட்காந்துருவார். அந்த விஷயத்தான் சித்தசபை சொல்லிக்கிட்டு இருக்கு. இறைவனே உங்களுக்குள்ளே வந்து உட்காந்துட்டா உங்களுக்கு என்ன தேவை இருக்கும், எல்லா ரகசியமும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களுக்கெல்லாம் தெரியும்னு நான் நினச்சி பேசிக்கிட்டு இருக்கோம். உள்ளே இருந்து அவங்க பேச சொல்லுதாங்க, பேசிக்கிட்டு இருக்கோம். இறைநூல் கொடுத்துருக்காங்க, பிரபஞ்ச ஆசானுங்காங்க, சிவமகா வாலை சித்தனுங்காங்க, சிவசபைங்காங்க, சிவப்பிறப்புங்காங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இன்னமும் சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன, அதனால் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல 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 பிரபஞ்ச ரகசியம் ஃபுல்லாக பிரபஞ்சமாகவே மாறி பிரபஞ்சத்தில் ஒன்றும் தெரியாது தெரியாது தெரியாதுங்கிற வார்த்தையெல்லாம் உள்ளுக்குள்ளே தெரியும், தெரிஞ்சிருச்சு, தெரியும், தெரிஞ்சிருச்சு, எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்னு ஒரு கோசை எங்களுக்கு மட்டும் கேட்கும். ஆனால் வெளியே நாங்கள் தெரியாதுன்னு தான் சொல்லுவோம். உண்மை அதுதான். ஆனால் இறையை உணர்ந்து இறையாய் இருந்து இறைத்தன்மையில் இருக்கையில் அங்கே அன்பு மட்டும் கருணை மட்டும்தான் வெளிப்படுமே தவிர ஆணவம் நான் என்ற அத்த மாய நிலைகள் வேற்று மாற்று நிலைகள் எதுக்குள்ளேயும் சிந்த செல்லாது. எல்லா உயிர்களையும் நம்ம உயிர்களாக பார்க்க சொல்லும். எல்லா மக்களையும் இப்போ யார் நீங்கள் யார் நாங்கள் யார் யாருன்னே தெரியாது, என்ன பேருன்னு தெரியாது, எங்கெங்கேருந்து வந்து உட்காந்துருக்கு. இந்த ஊர் மக்களும் இருக்காங்க, வெளியூர் மக்களும் இருக்காங்க, கலந்துருக்காங்க, தெரியாது. நாங்கள் எதுக்கு இந்த உரையாட்டுறோம்னா கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணும். அதுக்கு வந்து நாங்கள் சிவ அடிமைகளாக இருக்கோம், அகத்திய அடிமைகளாக இருக்கோம். நீங்களும் அடிமைகள் ஆகும்போது, ஏன்னா சிவனுக்கு அடிமையாகிறதுக்கு எவனுக்காவது கசக்குமா? சிவனுக்கு அடிமையாகிறதுக்கு யாருக்காச்சும் கசக்குமா? மகாவிஷ்ணுவுக்கு அடிமையாகிறதுக்கு யாருக்காச்சும் கசக்குமா? இறை அடிமையாகிறதுக்கு யாருக்காச்சும் கசக்குமா?
அந்த அடிமைன்னா அவ்வளோதான். ரெண்டு கையை மேலே தூக்கி எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பான்ட்டா எல்லாம் வாங்கிக்கோன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிற இடம்தான் கலியுக சித்த சபை. அது உங்கள் ஊரை வந்து கிளை சபை, பிரான்ச் ஆஃபீஸும்பாங்கல்ல, அந்த பரப்புரையை நிகழ்த்த உங்களுக்குள்ளேயும் உள்ள சிவபெருமானோட, முருகப்பெருமானோட, அகத்திய பெருமானோட, மகாவிஷ்ணுவோட தொடர்பாளர்களை தான் நாங்கள் தேடி வந்திருக்கோம். அவங்களோட பக்தர்களை, சீடர்களை, அவங்கள வழிபட்டு நிற்கிறவங்கள, முன் ஜென்மங்களை அவங்களா இருந்தவங்கள, இறைத்தன்மையாட இருந்தவங்கள, இப்போ வந்து பூலோகத்தில் பிறந்து மாற்று வேற்று நிலைகளுக்குள்ளெல்லாம் இருந்து இறைத்தன்மையை மறந்து, சுய நினைவை மறந்து, காமக்குரோத மத மாச்சரிய நிலைக்குள்ளெல்லாம் தவழ்ந்துக்கிட்டு வர்றவங்கள மயக்கத்தை தெளிவித்து இறைவன் உனக்குள்ளே இருக்கார், நீ தான் இறைவன் அப்படிங்கிற உயர்வான உன்னத விஷயங்களை இத்தனை சுற்றி சுற்றி இத்தனை விஷயங்கள் செஞ்சு உங்கள்கிட்ட இருக்கிற விஷயங்களை எல்லாம் பேசி பேசி மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து உங்கள் உண்மையான உயர் சொரூபத்தை வந்து உங்களை உணர செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். துணையாக நில்லுங்க, இணையாக நில்லுங்க, இணைஞ்சே நில்லுங்க, இனிய பயணத்தை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அகத்திய பெருமான் பேசிட்டு உங்கள் சொந்த சம்மந்தப்பட்ட கேள்விகளை மீண்டும் உங்களுக்குள்ள குறைகளை எல்லாம் கேட்கலாம்.
அருள் இறைமகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறுகின்ற பிரபஞ்ச மகா சபையிலிருந்து உயர்கிளை நிலை கண்ட அற்புதமான இக்கிராம வளாகம் அதிலே ஏற்றமுடன் நடைபெறுகின்ற சச்சங்க பெருவிழாவின் அகத்தியன் உள்ளிட்ட சிவமகா வாலை சித்தன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் அருள் சூட்சம கணங்கள் எல்லாம் வழங்கிய ஆசி நிறைமொழிகளை இறைமொழிகளை கேட்டு மகிழ்ந்து அற்புதமாக நல் மதிய இடை வெளி நிலைதனிலே அருள் திரு பண் இசைக்க ஆற்றல் கொண்டு செவிமடுக்க அதனை கேட்டு உணர்ந்து அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக ஆசி உபதேச மொழிகளை கேட்டு அமர்ந்திருக்கும் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இறைமகா சச்சங்கம் என்பது சிவன் மகா சித்தன் உரைத்தவாறு, சிவன் என்னும் மகா சித்தன் உரைத்தவாறு அடிமைகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இறை அடிமைகளை,
ஓம் அகத்தீசாய நம.
இறை அடிமைக்குள் இருந்து அவன் அடிமைக்குள் இருந்து மெய்யாய் வலம் வருகின்ற அடி வைத்திருப்பவனை இவன் அடியெடுத்து வைக்கின்ற தலங்களில் எல்லாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அடியெடுத்து வைக்கின்ற இவன் அடி பட்ட இவ்வடி தலம் வரும் காலம் அதிலே அருள் இறைமங்கள ஆற்றல் கொண்ட பெரும் சபையாக உருவெடுத்து அமையும். இங்கு சிவமகா வாலை சித்தன் இல்லாத சிவசூட்சமன் நூல் சுமக்கும் சீடன் தலைமையில் இங்கு சச்சங்க நிகழ்வு நிகழ்த்தும் என்று அகத்தியன் உரைத்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் அதை நோக்கித்தான் சிவமகா சபை சென்று கொண்டிருக்கின்றது. சித்தன் ஒருபுறம் இருக்க சிவசூட்சம நூல் தாங்கும் சீடர்கள் பல் திசையில் இருந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற அற்புதமான நிலை தொடரும். அது எப்பொழுது தொடரும்? தர்ம நிகழ்வென்பது, தர்ம யுகம் என்பது மலர்ந்து கொண்டிருக்கின்ற சூழல் தனிலே ஆங்காங்கு நடைபெற துவங்கிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிகழ்வு நிகழ்வேறிக் கொண்டிருக்கின்ற தருணம் அதிலே கிட்டத்தட்ட கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் தொடங்குவதற்கு முன்பாக ஆற்றல் கொண்டு வண்டல் வனம் தெற்கு வண்டானம் என்னும் அற்புதமான அத்தகைய கிராம வளாகம் அதிலே பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் ஒரு சித்தனை, ஒரு இறையாளனை, ஒரு சிவத்தை தேடி அலைந்த அகத்தியன் சித்தனை கண்ட தலமதிலே இவனை சித்தன் என்னும் பட்டம் அகத்தியன் அறிவிக்கின்ற அந்நிலைக்கு முன்பாகவே இறை ஜீவ ஏடுகளிலே, ஜீவ நாடிகளிலே இவன் காட்டிய வழியின்படி இவனை ஜீவ ஏடு தலத்திற்கெல்லாம் அழைத்து சென்று அற்புதமாக அகத்தியன் கூறுகின்ற அத்துணை தவ காலங்கள், சிவ காலங்கள், பயண காலங்கள் ஒவ்வொரு ஆலயங்களிலும் எங்கு ஆலயம் இருக்கின்றது என்று கூட தெரியாத காலங்களிலே அகத்தியன் உணர்த்திய அத்தகைய ஆலயத்திற்கு அழைத்து சென்று ஆற்றலாக அவனோடு அடிபணிவு சரணாகதியோடு அவனுக்குரிய உடைகளை எல்லாம் களைந்த பின் அதனையும் துவைத்து அவன் கரமதிலிருந்து மடித்து அவனுக்குரிய தவ நிலைக்குரிய அற்புதமான அத்துணை உதவி நிலைகளையும் புரிந்த ஆற்றல் கொண்ட அற்புதமான முதல் முதல் முதன்மை சீடன் கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்குவதற்கு முன்பாக இச்சீடர்கள் எல்லாம் இல்லாத காலங்களில், இறைநூல் தாங்கிய சீடர்கள் எல்லாம் இல்லாத காலங்களிலே ஆற்றலாக சித்தனோடு ஜெயக்குமார் என்னும் சீனிவாசக பெருமாள் என்ற நாமம் தாங்கிய மானிடனோடு அவனுக்குள் இருக்கும் அதீத ஆற்றல் கண்டு இவனும் சித்த நிலையோடு இவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் இவனோடு கண்ட பயணத்தால் சபையில் முதன்மை சீடனாக, முதல் சீடனாக இருந்து பணியாற்றிய அற்புதமான சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
நீங்க நீங்க ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமனுடைய நாமம் கொண்ட அற்புதமான சீடன் அவன். தேவசித்த சபை என்ற நாமம் கூட ஜீவ ஏடுகளில் அகத்தியன் தரவில்லை. அச்சபை கூட அன்று அமையவில்லை. இவனோடு பயணப்பட்ட அற்புதமான தடங்கள், தலங்கள், அவனுடைய அர்ப்பணிப்பு, சரணாகதி என்பது அவனுக்குரிய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்பு இவனோடு அவ்வாறு இருந்த தொடர்பு காலங்களில் எல்லாம் சித்தனோடு பயணித்த அற்புதமான நிலைதனை அகத்தியன் கண்டோம், ஆசி வழங்கினோம், வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனுக்கும் அகத்தியன் உரைக்கின்றவாறு அத்தகைய கர்ம வினைகள் அவனவனுக்குரிய நிலைகளுக்கு இருந்து பணியாற்றுகின்ற பொழுது ஒவ்வொரு இடர் இன்னல்கள் ஏற்படுமே தவிர அதிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து காப்போம் அகத்தியம் என்று ஆசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வித கர்ம வினையாலும் சபையிலிருந்து அல்ல, இயல்பில் சூட்சமத்தில் அல்ல, சூட்சமத்தில் எம் சீடர்கள் யாவரும் சபைக்குள் தான் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு தவ காலங்களிலும் ஒவ்வொரு பூஜை நேரங்களிலும் ஒவ்வொரு சீடனுக்கும் இதுகாரும் பயணப்பட்ட சீடர்கள் கண்களில் தவ காலங்களில் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றார்கள். சித்தனும் கண்டிருக்கின்றான், சீடனும் கண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படி ஒரு அற்புதமான நிலை. இத்துணை கூட்டங்கள் அல்ல, எவரும் அல்ல, சித்தனும் இச்சீடனும் மட்டும் தவத்திற்கு சென்ற காலங்கள் எண்ணிக்கையில் அடங்காதது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு தளம் அல்ல, இரு தளம் அல்ல, தமிழகத்தில் அகத்தியன் ஜீவ ஏடுகளில் இருந்து உரைத்த தலங்களுக்கெல்லாம் இவனை அழைத்துச் சென்ற அவனுக்குரிய அற்புதமான பணிகளை ஒரு இல்லால் கூட அத்துணை பணிகளை ஆற்ற மாட்டார் அகத்தியன் வெளிப்படையாக அறிவிக்கின்றோம். அத்துணை பணிகளையும் ஆற்றிய ஒரு உண்மையான முதன்மையான முதல் சீடன் தேவசித்த சபையில் இவன் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான சரணாகதியோடு வந்து அமருங்கள், அத்துணை அனுக்கிரகமும் கிடைக்கும் என்று ஆற்றலாக அகத்தியன் கூறிய அத்துணை நிலைகளில் இருந்தும் ஒரு எள்முனை அளவு கூட மாறாது இயல்பில் பிரிந்திருந்தாலும் சில காலம் சூட்சமத்தில் சித்தனோடுதான் நீ அமர்ந்திருந்தாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையில் ஒரு சீடன் கூட சோடை போக அகத்தியன் விடமாட்டோம் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் உணர்வு மிக்க உணர்வு பூர்வமான உண்மையை உண்மையாய் ஏற்றுக்கொள்கின்ற சீடன் என்றைக்கும் அகத்தியன் சீடனே என்று அறிவிக்கின்றோம். யாம் அவன் பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடனே, வாழ்த்தி வரவேற்கின்றோம் உம்மை அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகதீசா.
வெகு நாட்கள் காணா நிலையில் இருந்த பொழுதும் சூட்சமத்தில் ஒன்றாகவே இருந்தோம். அவனவனுக்குரிய தனித்தனி கர்ம வினைகள், மனைவி கணவன் இல்லால் அவனவன் சகோதர சகோதரி எவராக இருந்தாலும் தனித்தனி வினைகளில் பயணப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற அத்தகைய தத்துவார்த்த நிலைக்குள் அமிழ்ந்திருந்த பொழுதும் வினை இழுத்துச் சென்ற காரணத்தால் பிரிந்திருந்தது இயல்பில், சூட்சமத்தில் அல்ல என்று அகத்தியன் உரைத்து வருகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாக உம்மை வாழ்த்தி அனுக்கிரக நிலைக்குரிய ஆசியை அகத்தியன் வழங்கி நல்ல ஆசியை வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது தொடர்பு நீடித்திருக்க, சபையோடு ஒன்றாயிருக்க, சித்தனோடு இணைந்திருக்க, சிவசபையோடு துணை இருக்க, உமக்குள் பிரபஞ்சம் துணை இருக்கும், அத்துணை ஆசியும் வழங்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சீடர்களை, எம் சீடர்கள் 18 சித்தர்களை அல்ல, இயல்பில் சூட்சமத்தில் கலியுகத்தில் இருக்கும் சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியனுக்கு அளவில்லா ஆனந்தம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அற்புதமான நிலையோடு வந்து நின்ற நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி உன்னத நிலை கொண்ட சச்சங்க நிகழ்வில் உரைத்து நிற்க உம்முடைய நிலைதனை கேட்டிருக்க வினாக்களை உரைத்து மகிழ்வோம் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் சித்தனும் என்று வாழ்த்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.